ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நாளைக்கு சண்டே, எல்லாம் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. சில பேர் வீட்டுக்கு வந்துருப்பீங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? 2 நாளாக வண்டி வேறு பலி எடுத்துருச்சுங்க. ஒர்க் ஷாப் விட்டு வேலையே சரியாக செய்ய முடியல. இப்போ பாருங்கள், வேலையே இன்னும் முடிய மாட்டேங்குது. இன்னும் கேன் போட்டே இருக்கிற, முடியவே மாட்டேங்குது. வெயிலும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் முந்தா நேற்று மழை வந்துச்சுங்க. ஆனால் அப்படியே காணாத போயிடுச்சு. இங்கே வர மழை வேறு பக்கம் போயிடுச்சு. இப்படி போயிட்டுருக்குது. எனக்கு வியாபாரம் ஆகுங்க, தண்ணி கேன்லாம் நல்லா போகுது. ஆனால் இருந்தாலும் வெயில் அதிகமாக இருக்குது. பாருங்க, வெயிலையே சுற்றி அப்படியே தலையெல்லாம் கின்னுன்னு இருக்குது. தலைவலி வந்துடும் மாட்டேங்குது. பாப்பா ஒரு கிளாஸ் காப்பி வைக்க சொன்னேன், குடிச்சிட்டு மறுபடி கேன் போடுற போகணுங்க. இன்றைக்கி காலையிலேருந்து அப்படியே போயிட்டுருக்கு. வண்டி ஒர்க் ஷாப் விட்டுருந்தேன். இப்போ மத்தியானம் தான் 2 மணிக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. 2 மணிலேருந்து உட்காரவே இல்லை. போய் கேன் எல்லாத்துக்கும் போடணுன்ட்டு ஃபங்க்ஷன் வேறு புண்ணியாச்சனைக்கு போட்டேங்க நான் 30 கேனு. அப்புறம் மறுபடியும் வேணுனாங்க கேனு, இப்போ கொண்டு போகணும். இப்படி போயிட்டுருக்குங்க. நான் நாளைக்கு இன்றைக்கி இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.